சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாச அமைப்பு ராசிநாதன் நீசம், சூரியன் நீசமாகக்கூடிய ஒரு மாதம், வருஷத்துல ஒரு நாள் ஒரு மாதம் அப்படிங்கிறது கணக்கில் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாத அமைப்பில் சுக்கிரனுடைய தொடர்பும் நீச அமைப்பில் வருது. சுக்கிரன் சிம்ம ராசிக்கு 10 3, மூன்றாம் இடத்து விஷயங்கள், 10ஆம் இடத்து விஷயங்கள், அதனுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன் நீசமாக வருது. இப்போ சிம்ம ராசி நபர்கள் பெரும்பாலும் இந்த மாத அமைப்பில் செவ்வாய் புதனுடைய காம்பினேஷனை தான் அதிகமாக நம்ப வேண்டியதாக இருக்குது. இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன்னா புதன் போய் செவ்வாய் கூட சேர்ந்து செவ்வாயும் புதனும் இணைந்து சிம்மத்தில், அதாவது சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடமான துலாத்தின் வழியாக சில பலன்களை கொடுக்க போகுது. ஸோ சிம்ம ராசி நபர்களுக்கு செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் தான் இந்த மாத அமைப்பில் முழுக்க முழுக்க பலனை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அது என்ன பலனை கொடுக்க போகிறது, கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ராசிநாதன் சூரியன் நீசமாக இருக்கிறதுனால, ஓ இதெல்லாம் நமக்கு நல்லதா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எடுத்தோடனே நீங்கள் டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. ஸோ என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படின்பது ஒரு ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதனால் சிம்மராசி நபர்கள் சில விஷயங்களை நீங்கள் இழுத்து பிடிக்கிறதுக்கு பதிலாக விட்டு விடுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை ஓவராலாக ஒரே ஒரு பலனாக சொல்லணுன்னாக்கா, சில விஷயங்களை இழுத்து பிடிச்சிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு அது இது அப்படி இப்படி அப்படி ஆகிடு இப்படி ஆகிடு இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஊர் உலகம் மானம் மரியாதை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் போட்டு ஒரு கொலாபரேஷன் பண்ணி இழுத்து பிடிக்கிறதுக்கு பதிலாக சில விஷயங்களை விட்டுறதுனால நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக மாறுவீங்க. இப்படி தான். ஸோ நிம்மதி, ஃப்ரீனஸ்ஸு இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இப்படி செயல்படலாம். இல்லை டார்ச்சர், பஞ்சாயத்து, அடிதடி, ஒரு நெருக்கடி, ஒரு ஃபயர் மோடு, ஒரு ப்ராப்ளத்தோடு தான் நாங்கள் வாழ்வோம், நமக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஞ்சாயத்து ஒன்று வேணும், இப்படிலாம் இருக்க ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அது வந்து உங்களையே பாதிக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதையும் நீங்கள் கண்கூடாக ஒரு சில சிம்மராசி நபர்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ செவ்வாய் புதனுடைய காம்பினேஷனுடைய பலன், செவ்வாய் என்கிற கிரகம் உங்களுக்கு பாக்கியாதிபதி, புதன் உங்களுக்கு ஒரு லாபாதிபதி. 9 11 சேர்றதுனால ஒரு பாக்கியங்கள் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும், லாபங்கள் பாக்கியமாக வரும். ஸோ புதனுடைய விஷயங்கள் என்ன? அறிவு, புத்திசாலித்தனம், எழுத்து, வயதில் இளையவர்கள், ஆதிபத்திய ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா லாபத்தை இரண்டாக பெருக்கிக் கொள்வது, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது, இந்த மாதிரியான தன்மைகளை கொண்டது புதன் சிம்ம ராசிக்கு. இது போய் பாக்கியாதிபதி செவ்வாயோட சேருது. அப்போ என்ன ஆகுனாக்கா சில விஷயங்கள் உடனடியாக வேகம் எடுக்கும். புரியுதுங்களா? செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் எப்படி? ஒரு நெருப்பு கிரகம், வேகமாக செயல்படக்கூடிய கிரகம், மண் மனை பூமி யோகம் கொண்ட ஒரு கிரகம், சகோதர அமைப்புகள் கொண்ட கிரகம், சொந்த பந்தங்களை கொடுக்கக்கூடிய கிரகம், சொந்த பந்தங்களை சிம்மராசி நபர்களுக்கு ஒரு பக்கபலமாக கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஒரு ஆண் கிரகம். பெரும்பாலும் சிம்மத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆண் வர்க்கம் அதிகமாக கடமைப்பட்டதாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே செவ்வாய் உங்களுக்கு 4ஆம் இடத்தை தான் வருது. சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். எதையுமே ஒரு அனுபவிக்கிறதுக்கு தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஒரு கிரகம். இதெல்லாம் சேர்ந்தது லாபத்தோடு சேர்றதுனால இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு மேஜராகவே அதிகமான பலனை கொடுக்கும். அப்போ என்ன செய்ய போறீங்க, என்ன கிடைக்க போகுது அப்படின்னாக்கா, ஒரு சொத்து சுகத்தினால ஒரு திருப்தி, ஆண்கள் மூலியமாக ஒரு திருப்தி, ஆண்கள் அதாவது நீங்கள் சொல்கிற வேலைகளை செய்யக்கூடிய, நீங்கள் இடும் கட்டளைகளை எடுத்து செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் இருக்கும் சிம்மத்திற்கு. அதே போல் பூமியில் சிம்மராசி நபர்கள் சொல்லக்கூடிய செயல்களை செய்வதற்கு ஆண்கள் ஒரு கட்டளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இருப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான், இது பேக்ரவுண்டில் அது நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள் இப்போதைக்கு கை கொடுக்கும். ஒரு தொழில் ரீதியாக சில விஷயங்கள் முதலீடு, தொழிலை விரிவுபடுத்து, தொழில் ரீதியாக சில விஷயங்களை பெரிதாக கொண்டு போகிறதுக்கான ஒரு காலமாக இருக்கும். சம்பள வேலை, மிக முக்கியமாக சம்பள வேலையில் ஏதாச்சும் பயந்த அமைப்பில் இருந்தீங்கன்னாக்கா அந்த சம்பள வேலை பயந்த விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனை தராது. அடுத்தது எல்லாவற்றுக்கும் மேலாக எதையுமே நீங்கள் எழுத்துப்பூர்வமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்போதும் எழுதின விஷயங்களும் இப்போதைக்கு கை கொடுக்கும், இப்போதைக்கு எழுதக்கூடிய விஷயங்களும் கை கொடுக்கும். எழுத்துப்பூர்வமாக சில விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிச்சயமாக ஒரு கணக்கு வழக்கு தேவை. ஸோ அதனால் செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் நல்ல அமைப்பில் இருக்குது. இதெல்லாம் வரவுகளாக இருக்கும். பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு, விற்பதை விட வாங்குவதற்கு நேரம் நல்லா இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாகன அமைப்புகள் நீங்கள் சொகுசாக இருப்பதற்கு, உங்களுடைய கஷ்ட அமைப்புகளை சற்று இலகுவாக மாற்றுவதற்கு சில வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்றதுக்கு இது ஒரு நேரமாக இருக்கும். அடித்து பிடிச்சி ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன்லாம் நீசமாக வருது. அப்போ வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய லெவலில் போய் மோத வேண்டியதில்லை. இதுக்கு தான் ஆரம்பத்தில் சொன்னது, இழுத்து பிடிக்க தேவையில்லை. பெரிய விஷயத்துடன் இந்த மாத அமைப்பில் மோதுவது தேவையில்லை. பெரிய லெவல் பெரிய விஷயத்தை ஆசைப்படுறது, அதில் வந்து இறங்கி பார்க்கறது, இப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கான அந்த தன்னம்பிக்கை விஷயத்தை வந்து சின்ன லெவல்லேயே முடிச்சுக்கலாம். அதுக்கான பெரிய லெவலில் மோதி ஜெயிக்கக்கூடியதுக்கான நேரம் இல்லை. ஸோ தன்னம்பிக்கை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நான் போய் மோதுறேன், ஜெயிக்கிறேன், என்னை எப்படி அது மேலே யாரும் எதுவும் சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே நல்லா நடந்துச்சு, எல்லாமே ஜெயம் வெற்றி, இப்போதைக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு இந்த மாதிரியான தன்னம்பிக்கை அடிப்படையை போய் இந்த நேரத்தில் ஒரு பெரிய விஷயத்தோட நீங்கள் மோதக்கூடாது. அப்படி மோதும் பட்சத்தில் அது சரியாக வராது. சுக்கிரனும் பாதிப்பில் இருக்குது. அப்போது மூன்றாவது நபர் நான்காவது நபருடைய விஷயங்களில் நீங்கள் போய் தலையிடக்கூடாது. உங்ககிட்டயே பஞ்சாயத்து தேடி வந்தாலும் என்னை வந்து முன்னிலைப்படுத்திட்டாங்க, என்னை கௌரவப்படுத்திட்டாங்க, நான் போய் இந்த பஞ்சாயத்தை முடித்து தீர்ப்பு சொல்ல போகிறேன் இப்படிங்கிற மாதிரி மூன்றாவது நபர் நான்காவது நபரோட விஷயத்திலும் தலையிட தேவையில்லை. சரிங்களா? ஆல்ரெடி சிம்மராசி நபர்கள் அஷ்டம சனிங்கிற ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பஞ்சாயத்துக்குள்ளே மாட்டின விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சது. அதாவது இந்த அஷ்டமச்சனியுடைய தாக்கம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னாக்கா சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைச்சதை தவறான ஒரு கிடைத்தது, தப்பாக கிடைக்கும் போது உங்களுக்கு சரி அப்படின்னு இருந்திருக்கும். இப்போதைக்கு போக போக தப்பு, தேவையில்லாமல் நம்ம வந்து ஒத்துக்கிட்டோம். இப்படிதான் சிம்மராசி நபர்கள் அஷ்டமச்சனியை எப்படி அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா, சில நாட்கள், சில மாதங்களுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி சில விஷயத்தை நீங்கள் ஒத்துக்கிட்ட போது அது உங்களுக்கு சரின்னு போட்டிருக்கும், முடியும், ரைட்டு, நம்ம எடுத்த முடிவு கரெக்டு. ஆனால் நீங்கள் எடுத்த முடிவுகளே இப்போதைக்கு சில விஷயங்களை சொதப்பல்களை சந்திச்சுட்டு இருக்கனால நம்ம அவசரப்பட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணி தவறான இதாக போய் முடிஞ்சிருச்சு. இது இப்போ அடுத்தவங்களுக்கு சாதகமாக போயிட்டு நமக்கு ஒன்றும் வரல, புரியுதுங்களா? நம்ம செஞ்ச விஷயங்கள் நமக்கு இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை, அடுத்தவங்களுக்கு சாதகமாக போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் சிம்மராசி நபர்கள் தற்சமயம் அஷ்டமச்சனியை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால அந்த பிரச்சனையிலேருந்து இன்னும் வெளில வரல. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதத்தில் சில விஷயங்கள் பெரிய விஷயத்தோட மோதுவது சரியாக வராது. ஸோ நீங்கள் இழுத்து பிடிக்கிறதுக்கு பதிலாக தப்பிக்கிறதுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பதற்கும் விட்டுறது நல்லது. ஒரு மாடு, ஒரு விலங்கினா ஒரு கயிறை கட்டி நம்ம இழுக்கிறோம்னா அது நம்மளை இழுத்துட்டு போகுதுன்னா அதை போய் மல்லு கட்டி இழுக்க முடியாது இல்லையா? அதுவாக வந்தால் தான் உண்டு. அப்போ மாட்டையோ மற்ற விலங்கு ஏதோ நம்ம சக்திக்கு மீறி ஒன்று இழுத்துட்டு போனால் அதை விட்டுறதை அதுவாக எங்கேயாச்சும் போகட்டும் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயான பிற்பாடு அதுவே சுற்றி வரும். ஸோ ரிலாக்ஸேஷன் உங்கள் கண்ட்ரோலில் இப்போதைக்கு சில விஷயங்கள் இருக்காது இந்த மாதத்தை பொறுத்தவரை. அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் சில விஷயங்கள் நடக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருந்து வேடிக்கை பார்க்குறது நல்லதாக இருக்கும்.